Hi friends, welcome to Sakthi's samayal. Sakthi சமையலை இன்றைக்கி நம்ம falooda எப்படி செய்கிறது பார்க்க போகிறோம். Falooda செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் அபாரமாக இருக்கும். இந்த falooda சாப்பிட்றதுக்கு கூலிங்காக இருக்கும். இந்த அடிக்கிற வெயிலில் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இந்த ஃபலூடாவை எப்படி பண்ணலாங்கிறத வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த falooda செய்யறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த falooda செய்யறதுக்கு இன்றைக்கி நான் மெல்லிசான சேமியாவாக எடுத்திருக்கேன். இந்த சேமியா வாங்கும் போது மட்டும் எவ்வளோ மெல்லிசாக கிடைக்குதோ அந்த அளவுக்கு மெல்லிசாக பார்த்து வாங்கிங்க. இல்லைன்னா இதுக்குன்னு ஃபலூடா சேவ்னு விற்கிது, அது வேணாலும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். சீனி எடுத்திருக்கேன், சப்ஜா விதை, பாதாம் பிசின், பால், மேலே கார்னிஷ் பண்ணுறதுக்காக பாதாம் ஸ்லைஸ், பழம் எடுத்திருக்கேன், ரோஸ் சிரப் எடுத்திருக்கேன், வெண்ணிலா ஐஸ்கிரீம் எடுத்திருக்கேன். பால் காய்ச்சறதுக்காக பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டரை கப் பால் சேர்க்குறேன். இந்த பாலை நல்லா காய்ச்சிக்கிறேன். இந்த பால் பொங்கினத்துக்கு பிறகு இந்த பால் வந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே கிடக்கட்டும். பால் நல்லா காஞ்சிட்டு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீனி சேர்க்குறேன். இப்போ நம்ம போட்ட சீனி நல்லா கரைஞ்சிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இதுக்கு பிறகு இந்த பால் நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு பிறகு நான் இந்த பாலை ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வைக்க போகிறேன். சேமியா வேக வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் ரெண்டரை கப் தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கிறேன். இப்போ நம்ம போட்ட தண்ணி நல்லா கொதி வந்துட்டு இதில் சேமியா ஒரு கைப்பிடி சேர்க்குறேன். இந்த சேமியா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்குங்க. இப்போ இந்த சேமியா எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். சேமியா நல்லா வெந்துட்டு இதேமாரி ஒரு வடிகட்டி வச்சு வெந்த சேமியாவை தண்ணி இல்லாமல் வடிகட்டிக்கிறேன். இந்த சேமியா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக ஜில்லுன்னு உள்ள தண்ணியை விட்டு இந்த சேமியாவை நல்லா அலசி எடுத்துக்கிறேன். இந்த வெந்த சேமியா நல்லா ஆறட்டும். நம்ம ஜில்லுன்னு உள்ள தண்ணியை விட்டு இந்த சேமியாவை அலசினதுனால இந்த சேமியா ஒட்டாமல் இருக்குது பாருங்க. இதேமாரி இருந்தால் தான் அந்த ஃபலூடா செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். இதுதான் சப்ஜா விதை. இது பார்க்கறதுக்கு எள்ளு போல் பொடிசாக இருக்கும். ஃபலூடா செய்யறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த சப்ஜா விதையை ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து தண்ணி விட்டு ஊற வச்சிங்க. நான் ஆல்ரெடி ஊற வச்சுருக்கேன். ஊறினதுக்கு பிறகு இப்படி தான் இருக்கும். இந்த சப்ஜா விதையில் அதிகமாக தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணியை வடிகட்டிட்டு இந்த சப்ஜா விதையை மட்டும் எடுத்துக்கங்க. இதுதான் பாதாம் பிசினு. இந்த பாதாம் பிசினு நல்லா கழுவிட்டு தண்ணி விட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சோம்னா ஜெல்லி போல் வந்துடும். நான் ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கேன். இதுமாரி ஜெல்லி போல் வரும். இந்த பாதாம் பிசினு ஊறினதுக்கு பிறகு அதிகமாக தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணியை வடிச்சிட்டு பாதாம் பிசினை மட்டும் எடுத்துக்கங்க.
இந்த ஃபலூடாவில் சேர்க்கறதுக்காக பழம் எடுத்திருக்கேன். இது வந்து ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி, பேரிக்காய், ஆப்பிள் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது அவைலபிளாக இருக்கோ அந்த பழத்தை சூஸ் பண்ணிங்க. இந்த பழத்தை நல்லா கழுவிட்டு பொடியாக இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃபலூடா செய்யறதுக்கு எல்லா பொருளும் ரெடியாக இருக்குது. இப்போ எப்படி அசம்பிள் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த ஃபலூடாவை அசம்பிள் பண்ணுறதுக்காக ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கேன். இந்த கிளாஸில் ஊற வச்ச பாதாம் பிசினை சேர்க்குறேன். நீங்கள் எடுக்கிற கிளாஸோட அளவை பொறுத்து இந்த அளவை நீங்கள் கூடவோ குறைவாவோ சேர்த்துங்க. அது மேலே அடுத்த லேயராக ஊற வச்ச சப்ஜா விதையை சேர்க்குறேன். இதுக்கு அடுத்த லேயராக வேக வச்ச சேமியாவை சேர்க்குறேன். இந்த சேமியா மேலே ரோஸ் சிரப் சேர்க்குறேன். நம்ம ஏற்கனவே காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பாலை இந்த கிளாஸில் முக்கால் கிளாஸ் வர்ற மாரி ஊற்றுறேன். நம்ம ஏற்கனவே அரிச்சு வச்சோம் பார்த்தீங்களா பழம், அந்த பழத்துலேருந்து கொஞ்சமாக அதில் சேர்க்குறேன். இதில் கடைசியாக வெண்ணிலா ஐஸ்கிரீம் ஒரு கரண்டி சேர்க்குறேன். இது மேலே கார்னிஷுக்காக கொஞ்சமாக பாதாம் ஸ்லைஸ் தூவுறேன். அது கூடவே கொஞ்சமாக பொடியாக நறுக்குன ஸ்ட்ராபெரியும் தூவுறேன். கார்னிஷ் பண்ணதுக்கு பிறகு இந்த ஃபலூடாவை உடனடியாக சர்வ் பண்ணிவிடுங்க. இப்போ நல்ல டேஸ்டான ஃபலூடா ரெடி ஆகிட்டு இந்த ஃபலூடாவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இன்னும் பல சீக்கிரட்டான ரெசிபிகளை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுமா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.